ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி வாடகைக்கு எடுத்திருக்கோம்.
ஷேர் பண்ணணும்.
ஏன்னா இங்கே நம்ம பெருமாள் கோயில், முருகர் கோயில், அதுக்கப்புறம் அப்படியே அந்த ஒரு பார்க்கு, டெம்பிள்லாம் போகிறதுக்கு நம்ம ஸ்கூட்டி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
எல்லா கோயிலும்
அதனால தான் பெருமாள் கோயில் இந்த ரூட்டு தான் போகணும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ ஏலகிரி தாயா சமேத ஸ்ரீ கல்யாண வெங்கடராம அதனாவூர் ஏலகிரி ஹில்ஸில் இந்த பெருமாள் கோயில் டெம்பிள் நல்லா ஃபேமஸ்ங்க. போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் ரூட்டு.
வாழை மரம்
மழையெல்லாம்
இந்த டவுனில் தான் இதை வந்துட்டோம் பாருங்க, பெருமாள் கோவில்.
அப்படி கொஞ்சம் தூரம்.
அப்படியே பாருங்க, பெருமாள் கோவிலில் மணி அடிக்கிற சவுண்டு கேட்குதுங்களா? அதுதான் நம்ம வந்தாச்சு. இப்போ இந்த டவுனில் இறங்கி அப்படியே பெருமாள் கோவில் போக வேண்டியதுதான். இந்த மலை வியூ செம்மையாக இருக்குது. பெருமாள் கோயில் மணி சவுண்டு கேக்குதுங்களா?
பெருமாள் கோயில் மணி சவுண்டு.
இங்கே கிருஷ்ணர்
கிருஷ்ணர் வந்து இந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது அந்த ஆதிசேஷன், பேர் என்ன?
அரக்கர் ஆதிசேஷன்.
ஆதிசேஷன்.
ஆதிசேஷன் தான் அது.
அவரை இது பண்ணது தண்ணியெலாம் விட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பெருமாள் கோவில் உள்ளே வந்தாச்சு. சாமிக்கு வந்து அபிஷேகம் நடந்துட்டு இருந்து, சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு தரிசனம், பெருமாள் தரிசனம் சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே தங்கத்தாலே அலங்கரிச்சிருந்தாங்க. நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. அடுத்தது கோவிலுக்கு மேலே அங்கே வந்து ஆஞ்சநேயர், சக்கரத்தாழ்வார்கள், அவங்களோட சிலையெல்லாம் இருந்துச்சு. சரி அதை சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே பாப்பாலாம் கூட்டிகிட்டு மேலே போனோம். நல்ல காம் பிளேஸாக இருந்தது. எப்படி சொல்கிறது, சைலண்ட்டாக இருந்துச்சு. அந்த மாதிரி அமைதியாக போய் சாமி கும்பிட்றதுலாம் ஒரு மன அமைதியை தந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஏலகிரிக்கு போனால் இந்த கோயிலுக்கு போய் பாருங்கள். இது நாங்கள் வந்து செகண்ட் டைம் போயிருக்கோம் ஏலகிரிக்கு. வெயில் ஆனால் பயங்கரமாக இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கரெக்டாக கிளம்புற ஒரு 2:30 கிளம்புனோம். சாமி கோவில் பார்க்கும் போதெல்லாம் நல்ல வெயில். நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு கிளம்புறோம். கிளம்புற நேரத்தில் நல்ல மழைங்க. கரெக்டாக டவுன் ஜோலார்பேட்டை வர வரைக்கும் மழை. அது நாங்கள் இறங்குற சமயத்தில் மழையும் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால் மழையில் நனையாமல் வந்துட்டோம். ஆனால் பயங்கர வெயில் அன்றைக்கி. அந்த ஹாஃப் டேக்கு வந்து நல்ல வெயில் இருந்துச்சு.
சாமி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு முருகர் கோயில் போகிறோம், வாங்க போகலாம். முருகன் டெம்பிள் வந்துட்டோம். பா ஆறுபடை ஆண்டவா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தான் கோவில் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு.
முருகர் கோயில்.
எல்லா முருகர் கோயிலும் மலை மேலே தான் இருக்கு. முருகர் மலை தான்.
எல்லாமே கோச்சிக்கிட்டு அவர் மேலே போய் உட்காந்து.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்ற மாதிரி மலை சுற்றி மலை தான். நடுவில் சென்டராக முருகர் இருக்கார். ஓ, ஃபஸ்ட்டு பிள்ளையார். பிள்ளையாரை பார்த்துட்டு இவர் பிள்ளையார். பிள்ளையார் பார்த்துட்டு அந்த கோபுரம் தான் முருகர், அங்கே தான்.
ஃபஸ்ட்டு விநாயகர் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ராகு 9 நவகிரகங்கள் இருந்துச்சு. அங்கே வந்து விளக்கு ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு அடுத்ததாக முருகர் தரிசனம் பண்ணுறதுக்காக முருகரை பார்க்க போனோம். முருகருக்கு வந்து சந்தனத்தாலே அலங்கரிச்சிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு சாமி பார்க்க. அப்படியே எப்படி சொல்கிறது, அங்கேயும் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. வெயில் தாங்க, வெயில் சரியான வெயில் அந்த டைமில். நீங்களே பார்த்தாலே தெரியும் எவ்வளோ வெயில் இருக்குன்னு சொல்லிட்டு. கோவிலில் வந்து இப்போ ரஷ்ஷு க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆஃப்டர்நூன் ஒரு 12 o'clock மேலே தான் க்ரௌட் அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. சாமி பார்த்துட்டு தரிசனம்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பசங்க எல்லாம் சுற்றி சுற்றி விளையாட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஃபோட்டோஸ் கிளிப்ஸ்லாம் எடுத்தோம். முருகரை வந்து பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வந்து சரி வீடியோலாம் அலோடு கிடையாது சொல்லிட்டு ஜஸ்ட் 1 செகண்ட் தான். இவர் தான் முருகர்.
முருகர் கோயில் பார்த்தாச்சு.
ஆமாம், நல்லா தரிசனம் முடிச்சாச்சு.
இங்கே சுற்றி நல்ல
வெயில் பயங்கரமாக இருக்குது, எங்கேயும் சுற்றி பார்க்கணும்னு கூட தோண மாட்டேங்குது. முருகரை பார்த்துட்டு அப்படியே முருகருடைய வந்து அந்த வேடம் அணிந்திருப்பார்ல முருகர், அதை அப்படியே பார்த்துட்டு சாமி கும்பிட்டு கீழே இறங்கணும். கீழே இறங்கி வரும்போது பாதி வழியில் ஒரு ஃபேமஸ் யூடியூபர் நம்ம பார்த்துருந்தோம். அவங்களே மீட் பண்ணோம். நல்லா பேசினாங்க, ஜாலியாக இருந்துச்சு. பாப்பாவை பார்த்தோம், ஒருத்தவங்க மீட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நிலவூருக்கு வந்தோம். நிலவூர் சைடில் தான் வந்து செல்ஃபி பாண்டா, ஸ்கைவாரா பார்க்கு நிறைய இருக்குது. அப்புறம் நாச்சியாரம்மன் டெம்பிள் நல்லா இருந்துச்சு. வர வழியில் அப்படியே நிறைய பூந்தோட்டம் எல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம வந்து இப்போ வியூ பாயிண்ட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். அப்படி போகும்போது அங்கே ஒரு நாச்சியாரம்மன் கோவில். இந்த கோவில் உள்ளே சூப்பராக இருந்தாங்க. ஆனால் அந்த டைம் லாக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம போந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, லாக் பண்ணிகிட்டு இருந்தாங்க, நம்ம பார்க்க முடியல. ஸோ அதனால் நம்ம மேலே வியூ பாயிண்ட்டுக்கு போயாச்சு. வியூ பாயிண்ட் என்ட்ரன்ஸ் வந்து ஒரு ஆளுக்கு 50 ருபீஸ் சொன்னாங்க. அதுவும் சரியான வெயில், ஒரு 11:45 அந்த டைம் நினைக்கிறேன். குழந்தைங்கள்லாம் ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அங்கேயே ஒரு இளநீர் ஒன்று வாங்கி பாப்பாக்கெலாம் கொஞ்சம் கொடுத்துட்டு, ஏற முடியுமான்னு தெரியல, எனக்கும் கால் வலி கொஞ்சம். அதோட சரி நம்ம பார்க்க முடியாது சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இறங்கறதுக்கு
வியூ பாயிண்ட்டு ரொம்ப எப்படி சொல்கிறது, நெட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பைக் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்திருந்தோம். பைக்கை வந்து கொடுத்துட்டு அவங்களுக்கு பே பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஷாப்பிங் போட் ஹவுஸ் உள்ள ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் டைம் இருந்துச்சு. அதனால் சும்மா பசங்கள்லாம் கூட்டின்னு போகலாம். இது முடவாட்டுக்கால் கிழங்கு. முடவாட்டுக்கால் கிழங்கு ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு கொஞ்சம் போன் ப்ராப்ளம், முட்டி வலி இருக்கிறதுனால சரி அது சூப் வச்சு குடித்தா நல்லதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நெட்லேயும் சர்ச் பண்ணோம், நிறைய பெனிஃபிட்ஸ் இருந்துச்சு. சரி ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கேஜி வாங்கி ட்ரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் கேஜி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அப்படியே கொஞ்சம் டைம் ஆக ஆக அன்றைக்கி ஹாலிடே மே 1 வரவா, ஸோ சரியான க்ரௌட் அப்போ தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. க்ரௌட் ஒவ்வொருத்தராக வேன் டூரிஸ்ட்டு ட்ராவல்ஸ் எல்லாம் அப்போ தான் உள்ளே என்ட்ராக ஆரம்பிச்சிது. நாங்கள் கிளம்புற நேரத்துக்கு க்ரௌட் வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோங்க. மறுபடியும் எங்கே பெருசு பெருசாக வந்து அவ்வளோதான். இந்த விளாக் வந்து இதோட முடியுது. இந்த விளாக் பிடிச்சிருந்தா உங்களுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது Geetha Ganesh.